உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்வமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், பிள்ளையார் பட்டியில் உள்ள விநாயகர் தன் ஒரு கரத்திலே சிவலிங்கத்தை ஏந்தி இருப்பதை சிறப்பானதாக சொல்லுகின்றார்கள். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான துன்பங்கள் மாயமாகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி இருபத்தி மூணாவது நாள். இன்றைய விசேஷம் திருச்செந்தூர் முருகன் பவனி, மதுரை கூடலழகர் வெண்ணெய் தாய் காங்கேயம் முருகன், தெய்வ யானை திருமணம், கோவை கோணியம்மன் தெப்பம், திருக்கச்சி நம்பி திரு நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதில் இருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதில் இருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி மதியம் இரண்டு மூணு வரை, அதற்கு பிறகு நவமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம், நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று முப்பத்தி எட்டு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் விசாகம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசிகள் thulam ராசி, விருச்சக ராசி. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு முதியவரை மணக்கும் தோஷம் மாற. பத்து வயது கூடிய மணமகனை தேர்வு செய்யும் பொழுதே பெண் வீட்டார் வருத்தம் அடைவார். ஆனால் ஒரு சில பெண்கள் மட்டும் சிறு வயதிலே தன் தன்னுடைய வயதுக்கு மேல் இருபது முதல் நாற்பது வரை கூடுதலாய் உள்ள முதியவரை மணக்கும் சூழ்நிலை அவர்களுடைய ஜாதகத்தில் அமைந்து விடும். பொன் பொருளுக்காக வசதிக்காக முதியவரை மணந்து கொண்டாலும் வாழ்க்கை வீணாகிவிடும். முதியவரை மணந்த பெண்கள் நிம்மதியாய் வாழ்ந்தது இல்லை. சமுதாயம் அவர்களை சீராக வாழவிடாது தவறான விமர்சனங்கள் வந்து சேரும். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் ஏழாவது வீடு திருமணத்தை நிர்ணயிக்கும். அந்த ஏழாம் வீட்டின் அதிபதி ஏழிலே இருந்தார் அல்லது ஏழாம் வீட்டை சனி பகவான் பார்த்தார் அல்லது ஏழாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருந்தார், அந்த பெண் தன்னை விட முதியவரை மணக்கும் சூழ்நிலை தங்களுக்கு இளவயது மணமகன் கிடைக்க அவர்கள் செய்யக்கூடிய பரிகாரம்தான் நாம் இன்றைய தினம் பார்க்கின்றோம். இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது தன்னை விட ஐந்து முதல் பத்து வயதுக்கு மேம்படாத வகையிலே உள்ள கணவரை அடையலாம். முதலாவது பரிகாரம், முதியவரை திருமணம் செய்து கொள்ள வைப்பவரே சனி பகவான். எனவே மேற்படி வகையிலே ஜாதகம் அமைந்த பெண்களுக்கு தங்களது பத்தொன்பதாவது வயது முதல் தவறாமல் சனிக்கிழமை தோறும் அளவான வயதுடைய மணமகன் கிடைக்கும் வரை விரதம் இருந்து வந்தார் முதியவரை மணக்கும் தோஷம் விலகும். இரண்டாவது பரிகாரம், பெற்றோர்கள் தங்களுக்கு மகளுக்கு பத்தொன்பது வயது நடப்பது முதல் இளம் வயது மருமகன் கிடைக்கும் வரை சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானுக்கு எள் விளக்கு போட்டு வந்தார். தங்களுக்கு தங்களுடைய பெண்களுக்குள்ள முதியவரை மணக்கும் தோஷம் மாறும், மகள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இப்படிப்பட்ட அருமையான பரிகாரத்தை யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி நான்காவது பகுதி. அந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் ஐந்தாவது பாவத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். அதிலே ஐந்தாம் அதிபர் நிற்கின்ற ஸ்தான பலத்தை இன்றைய தினம் நாம் ஆராய்ச்சி செய்கின்றோம். லக்ன பாவத்தை பார்த்தோம், இரண்டாம் பாவத்தை பார்த்தோம், மூன்றாம் பாவத்தை பார்த்தோம், நான்காவது பாவத்தையும் பார்த்தோம். இப்பொழுது ஐந்தாவது பாவத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். ஐந்தாம் அதிபர் பகை நீச்சம் அஸ்தமனம் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்க எந்தவித பலனும் இல்லை. லக்னத்தில் ஐந்தாம் அதிபர் இருக்க பிள்ளைகளால் பெற்றோர் ஆதாயம் அடைவர். பிள்ளைகளால் உதவி உண்டு. புகழ், பொருள், பதவி, சன்மானம் அனைத்தும் கிடைக்கும். ஜாதகர் புத்திசாலியாய் இருப்பார். சுய தொழில் லாபம் உண்டு. லக்னாதிபதி ஐந்திலே இருக்க பெற்றோர்களால் குழந்தைக்கு ஆதாயம் உண்டு. இந்த இடம் சொந்த வீடாக இருக்க நட்பு என்றாலும் பலன் விருத்தி அடையும். பகை நீச்சம் என்றால் பலன் குறையும். இரண்டாவது வீட்டிலே ஐந்தாம் அதிபர் இருக்க பிள்ளைகளால் பணம் கிடைக்கும். செல்வம் வரும். செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நல்ல பதவி கிடைக்கும். கல்வி நன்றாக வரும். ஐந்தாவது வீட்டிலே இரண்டாம் அதிபர் நிற்க ஜாதகர் குழந்தைகளுக்கு பெற்றோர்களால் தனலாபம் உண்டாகும். ஐந்தாம் அதிபர் மூன்றிலே நிற்க புத்திரர்களால் ஆதாயம் குறையும். சிறிது மன வருத்தம் ஏற்படும். புத்திர சோகம் ஏற்படும். ஆனால் புத்திரர்கள் வீரமாக இருப்பார். ஐந்தாம் வீட்டில் மூன்றாம் அதிபர் இருக்க ஜாதகர் இளைய சகோதரனால் இவருக்கு குழந்தைகளுடைய ஆதாயம் உண்டு. இதை தொடர்ந்து நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியில் நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆறு ராசிகளுக்கான அட்டகாசமான வாழ்க்கை. கவலையை விடுங்க, கலக்க போகிறீர்கள். இந்த வருடம் குரு பெயர்ச்சி நடக்க இருக்கின்ற காரணத்தால் ஆறு ராசிகளுக்கு அட்டகாசமான வாழ்க்கை. கவலையை விடுங்க, கலக்க போறீங்க. அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசியை மாற்றுவதாக ஜோதிட சாஸ்திரம் தெரிவிக்கிறது. குரு பகவான் சுமார் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றுவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினான்கு பதினாலாவது தேதி குரு பகவான் மிதுன ராசியில் பெயர்ச்சியாக உள்ளார். குரு பெயர்ச்சி மிகப்பெரிய ஜோதிட நிகழ்வாக இருப்பதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்விலே இருக்கும். எனினும் குறிப்பிட்ட ஆறு ராசிக்காரர்கள் இதனால் அதிகப்படியான நன்மைகளை அடைவார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே mesham. மேஷ ராசியிலே பிறந்தவர்கள் வாழ்க்கையிலே குரு பெயர்ச்சி நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். அலுவலக பணிகளிலே ஏற்றம் இருக்கும். போட்டித் தேர்வுகளிலே வெற்றி பெறுவீர்கள். வாழ்விலே மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். அடுத்தது rishabam. குரு பெயர்ச்சியின் தாக்கத்தால் ரிஷப ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான தடைகள் நீங்கும். தடைப்பட்ட வேலைகள் முடிவடைய தொடங்கும். சமூக கௌரவம் அதிகரிக்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். அடுத்தது mithunam. mithunam குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக லாபகரமாய் இருக்கும். தொழிலிலே பெரும் வெற்றி கிடைக்கும். சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும். இந்த நேரத்தில் எதிர்பாராத பல நல்ல செய்திகளை பெறுவீர்கள். அடுத்தது simmam. குரு பெயர்ச்சி சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையை மாற்றும். இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாய் மறைந்துவிடும். வணிகர்கள் மிகப்பெரிய நிதி லாபத்தை பெறுவார்கள். உடல்நல பிரச்சனைகள் நீங்கும். அடுத்தது kanni. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சியின் தாக்கத்தால் கன்னியா ராசியிலே இருப்பவர்களுக்கு வாழ்க்கையிலே வெற்றி பெறுவார்கள். வியாபாரத்தில் பெரும் நிதி ஆதாயம் ஏற்படும். இந்த நேரத்தில் ஒரு புதிய வேலையை தொடங்கலாம் அல்லது வேலையிலே மாற்றம் ஏற்படலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். அடுத்தது கும்பம். கும்பம் குருவின் ராசி மாற்றத்தால் கும்ப ராசிக்காரர்கள் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெறுவார்கள். வணிகர்கள் புதிய திட்டங்கள் மூலம் லாபம் காணலாம். அவை நிதி நன்மைகளை தரும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையிலே உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இவர்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஏழரை சனியின் இரண்டாம் கட்டமும் முடிவடையும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் வழங்கப்படுகிறது. யாராருக்கெல்லாம் எந்த ராசி இருக்கிறதோ அந்த ராசியை தேர்ந்தெடுத்து பார்த்து பயனடையுங்கள். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோ பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம்.
பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதுதல்கள் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுவதை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நயமாக பேசுவதை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகள் கேட்கும் உதவியை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசிய சக ஊழியர்கள் மனமருந்தி மன்னிப்பு கேட்பார். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் மறையும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகளை கேட்கும் உதவிகளை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்களோடு அறிமுகம் கிடைக்கும். ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசி சக ஊழியர்கள் மனம் அறிந்து மன்னிப்பு கேட்பார்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் மறையும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். மற்றவர்களை முழுமையாக நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படும் நாள். பேச்சில் கூட அதிக நிதானம் தேவை. பெரிய தொகைகளை கையாளும் சமயத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் ஒற்றுமை குறையாது. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். மற்றவர்கள் முழுமையாய் நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் வளைந்து கொடுத்து போவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். பேச்சில் கூட அதிக நிதானம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய தொகையை கையாளும் சமயத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் ஒற்றுமை குறையாது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலைகளையும் எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலைகளையும் எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். thulam ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதா எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் எப்பொழுது முடிவுக்கு வருகிறது என்றால் பகல் பதினொன்னு நாற்பத்தி நாலு வரை இருப்பதால் அவர்கள் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். கூடுதலாக பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டும். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் பதினொன்னு நாற்பத்தி நாலு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் அவர்கள் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கி இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர் நிலை முருகனின் வழிபாடு, கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்வது மிக மிக முக்கியம். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையும் முழுமையால் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவர். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது.
கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள், அதனால் கையிருப்பு குறையலாம். வீடு பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். மற்றபடி உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எதுவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்கு விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள், அதனால் கையிருப்பு குறையலாம். வீடு பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகளை எதுவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல்நிலை மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயார் உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்களை உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வழக்கிலே வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.